இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 5.1 7th sum. Question பாருங்கள். 9 பை சதுர அலகுகள் பரப்பு கொண்ட வட்டத்தின் விட்டங்கள் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 5 மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல் 1 என்ற நேர்கோடுகள் மீது அமைந்துள்ளன எனில் அந்த வட்டத்தின் சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 9 பை சதுர அலகு கொண்டு ஒரு பரப்போட வட்டம்னு கொடுத்துட்டாங்க. அவனுடைய நேர்கோடு பாருங்கள், ரெண்டு சமன்பாடாக கொடுத்துருக்காங்களா? இதை வச்சு இதுக்கான சமன்பாடு நம்ம உருவாக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், 7th sum. இப்போ கொஷினில் கொடுத்ததை எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு பற்றி நம்ம வந்து வட்டத்துக்கான பரப்பு கண்டுபிடிக்கணுமா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 9 பை சதுர அலகுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போது என்ன பண்ணலாம்? வட்டத்தின் பரப்பு ஈக்குவல் 9 பை சதுர அலகுகளா? இப்போ வட்டத்துக்கான பரப்புடைய ஃபார்முலா நமக்கு தெரியும், pi r square. Pi r square equal 9 pi. ரெண்டு பை காமனாக இருக்கா? அப்போ கேன்சல் பண்ணிவிட்டு என்ன வரும்? ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் 9. நமக்கு ஆர் மட்டும் தான் வேணும். இப்போ ஸ்கொயர் அந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டில் வருமா? 9ன்னு வரும். இப்போ ஆர் ஈக்குவல் ரூட் ஆஃப் 3 இன்ட்டு 3 பிரிக்கலாமா? 9 3 இன்ட்டு 3 9. இப்போ ரூட்டில் 2 3 இருக்கிறதுனால ஒரு 3 மட்டும் வெளியே எடுக்கும்போது ஆர் ஈக்குவல் 3 வருமா? சரிங்களா? இப்போ ஆர் கண்டுபிடிச்சிட்டோம். அதே போல் பாருங்கள், என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 5, எக்ஸ் மைனஸ் ஒய் ஈக்குவல் 1. இதை வச்சு எக்ஸுக்கான வேல்யூ என்ன, ஒய்க்கான வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? அப்போ கண்டுபிடிக்கிற வேல்யூ தான் மையம். சரிங்களா? Plus y minus y cancel ஆயிருமா? கேன்சல் என்ன வரும்? 2 எக்ஸ்னு வருமா? அங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ், 2 எக்ஸு ஈக்குவல் 5 1 கூட்டினா 6. இந்த பக்கம் இருக்க 2 இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தில் வருமா? 6 டிவைட் பை 2 வரும். 1 2 3 2 6. இப்போ எக்ஸ் ஈக்குவல் 3. இப்போது எக்ஸ்னோட மதிப்பு ஈக்குவல் 3 பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சமன்பாடு நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 3 என எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 5 அப்ளை பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? எக்ஸு இங்கே 3 வருமா? 3 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 5ன்னு வரும். நமக்கு ஒய் மட்டும் தான் வேணும். பக்கம் ப்ளஸ் 3 மைனஸ் 3 வருமா? 5 மைனஸ் 3 வருமா? அப்போது ஒய் ஈக்குவல் கழிச்சா 2. இது ஒய்னோட வேல்யூ, இது எக்ஸ்னோட வேல்யூ. சரிங்களா? இப்போது இதை மையமாக வச்சு பாருங்கள். அடுத்த ஸ்டெப் மையம் ஹச் கமா கேன்னும் போது என்ன வரும்? எக்ஸ்னு வந்து 3 கண்டுபிடிச்சோமா, ஒய் வந்து 2. இப்போ அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது வட்டத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியுமா? வட்டத்தின் சமன்பாடு இப்போது x square plus y square, sorry, இப்போ இது வந்து பரப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x minus h whole square plus y minus k whole square equal r square. சரிங்களா? இப்போ எக்ஸ் மைனஸ் ஹச் பார்த்தீங்கன்னா 3 whole square plus y minus k வந்து 2 ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ஆர் பார்த்தீங்கன்னா 3, 3 ஸ்கொயர். இந்த இடத்துல நீங்கள் ஆறுன்ற வழி 3 போட்டும் ஸ்கொயர் பண்ணலாம், 9 தான். சரி, டேரெக்டாகவே ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் 9 அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கா? A minus b whole square equal a square plus b square minus 2 ஏபியா? அப்போ இது இப்படி மாற்றலாமா? மாற்றினா என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3 square minus 2 into x into 3 வருமா? ப்ளஸ் இதை மாற்றலாமா? ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 2 square minus 2 into y into 2ன்னு வருமா? ஈக்குவல் 9. 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9. எடுத்து எழுதலாம் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9 ப்ளஸ் 9 மைனஸ் 2 இன்ட்டு 3 மைனஸ் 6 மைனஸ் 6 into x minus 6 x plus y square 2 square பண்ணால் 2 இன்ட்டு 2 4 மைனஸ் இங்கே இருக்கிறது 2 இன்ட்டு 2 4, இந்த ஒய் அப்படியே வரும். இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்பதாக இருக்கிறது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்பதாக மாறுமா? மைனஸ் 9 ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லைனா 0 இருக்கிறதா அர்த்தம். இப்போ இதை ஆர்டர் எழுதிக்கலாமா? அந்த ப்ளஸ் ஒன்பதும் மைனஸ் ஒன்பதும் கேன்சல் ஆகிடும், ப்ளஸ்ஸு மைனஸு கேன்சல். இப்போ ஆர்டர் எடுத்து எழுதும் போது x square plus y square அடுத்து மைனஸ் 6 எக்ஸ் மைனஸ் 4 ஒய் ப்ளஸ் 4 ஈக்குவல் 0வா? ஸோ நமக்கு தேவையான சமன்பாடு கிடச்சிருச்சு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.